ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எலி வந்து விழுந்து கிடக்கு பாருங்க. அந்த இந்த டப்புல அது என்ன பேர், அந்த செடி பேர் தெரியல, இந்த பச்சையாக இருக்கே அது, அதை போட்டு வச்சேன் வளர்றதுக்கு. ஆ அசோலா அசோலா கொண்டாந்து போட்டு விட்டேன், அது இருக்குது. இதுக்கு முன்னாடியே ரெண்டு எலி விழுந்துருச்சு. அதை எடுத்து இதுங்களை பிடிக்கிறதுக்கு வேறு வழியும் எனக்கு தெரியல. எலி பேடு வாங்கிட்டு வந்து வச்சோம், அதுக்கே அது டிமிக்கி கொடுக்குதுங்க. அதனால் அப்படியே விட்டுட்டேன். அப்படியே எங்கள் தோட்டத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கோம். அந்த பெரிய ட்ரம் இருக்குல்ல, அதுக்கு அடியில் போயிடுறது, அந்த மாதிரி வந்துடுறது, அப்படி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒன்று உளுந்து செத்து போயிருக்கு, இப்போ ஒன்று இருக்குது. இதை நான் கவனிக்கலை, இப்போ இன்னைக்கு தான் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி கூட இதே மாதிரி ரெண்டு எலி உளுந்து செத்துட்டு இருந்தது. அப்பப்போ ஒன்று அதை எடுத்து போட்டு சாவு செத்து பின்னாடி தான் தூக்கி போட்டேன். ஏன்னா இதுங்களை விட்டாக்க உயிரோட விட்டால் திரும்பி தான் நம்மளுக்கு தொந்தரவு கொடுக்குது. பாருங்க, இது ஒரு ஐடியா நல்லா இருக்குல்ல எலி பிடிக்கிறதுக்கு. நீங்களும் முடிஞ்ச ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சுருங்க. இப்போ வெயில் சீசனுக்கு வந்து விழுந்துடும் அதில்.